பதினேழு நாலு. அந்த ஸ்திரீ ரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் ரத்தனங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளினாலும் அசுத்தத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள். வசனம் சொல்லுது பாருங்க. இதுதான் அவ என்ன செஞ்சாலும் ஜாதிகளுக்கு குடிக்க கொடுத்தாள்னு இருக்கு. பின்னாடி நீங்க பதினெட்டாம் அதிகாரத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா அவ கையில இருக்கிற பாத்திரத்துல என்ன இருக்குது? பொற்பாத்திரத்துல அருவருப்பு, வேசித்தனம், அப்புறம் கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் அத்தனையும் அசுத்தத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரம். இன்னைக்கு உலகம் நமக்கு சில விஷயத்தை கொடுக்குது, பிசாசு கொண்டாந்து கொடுக்குறான்னா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கணும். ஆனா கையில என்ன இருக்குது? என்ன பாத்திரம்? அந்த பாத்திரம் பொற்பாத்திரம். வெளியே பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? Golden cup. ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? அசுத்தம். வச்சிருக்கிற சாப்பாடு யாருடைய சாப்பாடு? ராஜா சாப்பாடு. ஆனா உள்ளுள்ள என்ன இருக்குது? அன்கிளீன், தீட்டுள்ளது. இங்கிலீஷ்ல அன்கிளீன் இருக்கு. இன்னொரு வார்த்தை அசுத்தம். அசுத்தமான காரியங்கள் உள்ள இருக்குது, அசுத்தமான மிருகங்கள் உள்ள இருக்கு, சாப்பிடக்கூடாதவைகள் உள்ள இருக்கு. இப்ப புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஆகாரத்தை குறிக்காது. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் சகலவற்றையும் நீங்கள் என்ன செய்யலாம்? ஸ்தோத்திரத்தோட புசிக்கலாம். இங்க சொல்றது எது? பிசாசினுடைய உபதேசங்கள், பிசாசு கொடுக்கக்கூடிய காரியங்கள், பிசாசின் ஆசீர்வாதங்கள். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுல கொண்டாந்து கொடுக்கும் போது பொற்பாத்திரத்துல வச்சு கொடுப்பாங்க. அதை கொண்டாந்து கொடுக்கும் போது ராஜாவு மூலயமா கொடுப்பாங்க, உட்கார வச்சு உங்களுக்கு மேன்மைகளை. ஆனால் கொடுக்கிற விஷயத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கணும். எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தரால் வருகிறது இல்லை. எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தர் கொடுக்கறது இல்லை. பிசாசும் ஆசீர்வாதம் என்ன செய்யும்? கொடுக்கும். இன்னைக்கு உள்ளவங்களுக்கு இந்த பிசாசின் ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்குது? ரொம்ப மேன்மையா இருக்கு. சில காரியங்களை சொன்னால் சிலருக்கு கோபம் வரும். என்னன்னா, பொதுவா சபைகள்ல நாம இந்த ஜாதி பேரை சொல்லிலாம் என்ன செய்யறது இல்லை, கூப்பிடுறது இல்லை. நம்ம தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு பழக்கம் கிடையாது. ஆனால் இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டு வந்தவர்கள் அப்படின்னு சொல்ற நமக்குள்ள எந்த விதமான ஜாதியும் கிடையாது, பாகுபாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரே ரத்தத்தால கழுவப்பட்ட நீங்களும் நானும் சகோதரர்களும் சகோதரிகளுமாக இருக்கிறோம். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்ப சபைக்குள்ள ஜாதி இருக்கக்கூடாது. இது ஜாதி என்பது இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா பிசாசினால் உண்டாக்கப்பட்டது. இது பிசாசினுடைய போஜனம். ஏன் சொன்னா தேவன் உண்டாக்கினது கிடையாது. தேவன் ஆதாம் ஏவாளையும் படைச்சிருந்தார்னா ஒரு ஆதாம் ஏவாளை படைத்தார் என்று விசுவாசிக்கிறவர்கள் அது உள்ள இருந்து இத்தனை ஜாதி என்ன செய்யாது, வந்திருக்காது. இது மனுஷன் உண்டாக்கின பிரிவு. அந்த மனுஷனுக்கு அது அந்த திட்டத்தை கொடுத்தது பிசாசு. அதையும் தாண்டி அதுக்கப்புறம் நம்ம நோவா காலத்துல மூணே பசங்க வழியா தான் எல்லாம் வந்துச்சு, சேம் காம் யாபேத். இந்த மூணு பேர் வழியா உலகம் வந்திருக்கும்னா கண்டிப்பா என்ன இருக்காது, ஜாதின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அப்படி ஜாதியை பத்தி பேசுறீங்க, ஜாதியை நம்புறீங்க, இந்த ஜாதிக்கு இந்த சுபாவம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க பிசாசினுடைய போஜனத்துல உட்காந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
அதுல போய் உக்காந்தாச்சு. இப்போ இதை நாம சொன்னோம்னா விசுவாசிகளுக்கு வருத்தம், சபைகள்ல ஜாதி பார்க்கறாங்க, கிறிஸ்தவன் ஜாதி பார்க்கறான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நாங்க பார்க்கல, சபையில பார்க்கல, இப்பயும் பார்க்கறது இல்ல, எப்பயும் பார்க்கறது இல்ல. நீங்க பார்க்காம இருக்கிறீங்களா? நீங்க பார்க்காம இருப்பீங்களா? சபையில உங்களை ஜாதி சொல்லி கூப்பிட்டா கோவம் வரும்ல. சரி, ஓகே. இப்ப நீங்க போய் கவர்மெண்ட்ல நிக்கும் போது, வேலை வாய்ப்புக்கு நிக்கும் போது, சில சலுகைகளுக்கு வாங்கும் போது எதை யூஸ் பண்றீங்க? உங்க ஜாதியை யூஸ் பண்றீங்க, உங்க ஜாதி சர்டிபிகேட்டை யூஸ் பண்றீங்க, அதன் மூலமா கிடைக்கிற சலுகையை யூஸ் பண்றீங்க. ஆனா அதுக்கு மட்டும் இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? இது கவர்மெண்டே கொடுக்குது, நாங்க கேட்கல. ஏன் கவர்மெண்ட்ல இன்னொரு ஆப்ஷனும் இருக்கே, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்னு நீங்க சொல்லாமே. நீ உள்ளுக்குள்ள ஒரு மாய்மாலம், வெளிக்குள்ள ஒரு மாய்மாலம் பேசுறதனவோ சபைகளுக்குள்ள கிறிஸ்தவர்களுக்குள்ள ஜாதி இருக்குதுன்னு சொல்லி பேசிவிட்டு வெளியே நீயே போய் லைன்ல நிக்கிற. இந்த ஜாதிக்கு கிடைக்கிற சலுகையை, அதுதான் ராஜாவின் போஜன பந்தியில இருக்கக்கூடியதான அன்கிளீன். கொடுக்கறது நம்ம கவர்மெண்ட். ஆனா ஜாதிக்கு போய் நீ நிக்கிற பத்தியா, அந்த ஜாதியில நீ பெருமையை பேசிக்கிட்டு அந்த ஜாதிக்குரிய சலுகையை வாங்கணும்னு நிக்கிறீங்களே, இதுதான் நீங்கள் தீட்டுப்படுதல். எப்ப இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டோமோ, எப்போ ஆண்டவர் என்னை சுத்திகரிச்சிட்டாரு, நான் அவருடைய பிள்ளையா மாறிட்டேன், ஒரே ரத்தத்தால் நம்ம வந்துட்டோமோ, நமக்கு எந்த விதமான சலுகையும் நமக்கு கிடையாது. நமக்கு பரலோகத்தினுடைய கோட்டா தான் உண்டு, ஜாதி கோட்டா கிடையாது. இன்னைக்கு இருக்கு கிறிஸ்தவங்க போயிட்டு மாய்மாலக்காரங்க, சபைக்குள்ள ஒரு வேஷம், வெளியே ஒரு வேஷம். அப்படியே சபைக்குள்ள பேசும்போது எங்களுக்குள்ள ஒன்றும் கிடையாது, நாங்க பாகுபாடு கிடையாது. பொண்ணு பார்க்கும்போது பையன் பார்க்கும்போது மட்டும் கேட்கறது என்ன சைடு, அவங்க எந்த பக்கம், யாரு பார்க்கறது, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஆவிக்குரியவங்க. இதுல ஒரு சிலதெல்லாம் உலகத்தை வெறுத்ததே இருக்கு. ஆனா கேட்கும் போது கேட்கறது நீங்க என்ன, எந்த எந்த பக்கம் நீங்க, அப்படியே நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அப்படியே இதா கேட்கறது, நீங்க தமிழ்நாட்டுல எந்த பக்கம்? கர்த்தர் கிருபையா நம்மளை சென்னையில வச்சிருக்கிறாரு. ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் நீங்க வேற எந்த மாவட்டத்தை சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவான் ஜாதியை. கண்டுபிடிக்க முடியாத ஒரே மாவட்டம் கர்த்தருடைய கிருபையில சென்னை மாவட்டம் மட்டும்தான். இந்த டோட்டல் கன்ஃபியூஸ்டு டிஸ்ட்ரிக்ட். இங்க இருக்கிறவன் எவன் என்ன கோத்திரத்துல இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கேயாவது போனோம்னா கேட்பாங்க, நீங்க தமிழ்நாட்டில் சென்னை ப்ராப்பர் சென்னையா இல்ல இம்ப்ராப்பர் சென்னை? அதாவது கண்டுபிடிக்கிறாங்களாமா இவர் எந்த இடம். அப்படியே கேட்பாங்க, உங்க பேச்சை பார்த்தால் திருநெல்வேலி மாதிரி இருக்கே. இல்லையே, ஒரு சிலர் மதுரைன்னு சொல்றாங்க. ஓ, அப்ப நீங்க மதுரையா? இல்ல, நான் சென்னை.
எந்த ஜாதியில எப்படி இருந்தா உனக்கு என்ன? நீ தான் இயேசுவின் ரத்தத்துல கழுவப்பட்டு வந்துட்டியே, இன்னும் உனக்கு எதுக்கு இந்த பிசாசினுடைய போஜன பந்தியில உட்கார்ந்துட்டு தீட்டுப்படுத்திட்டு இருக்கிற? நீ நீ தீட்டுப்படுறதும் இல்லாம ஒரு கூட்டத்தையே தீட்டுப்படுத்திட்டு இருக்கிற. சில பாஸ்டர்ஸ் பேசும்போதே தங்கள் விசுவாசியை அடையாளப்படுத்தும் போதே ஜாதி பேரை சொல்லி அவர் அந்த சோ அண்ட் சோ, இவர் இந்த சோ அண்ட் சோ. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அரசாங்கத்திலையும் சரி எதுலையும் சரி ஜாதியை வச்சோ வேற எதை வச்சோ நமக்கு கோட்டா சிஸ்டம் கிடையாது. நாம கர்த்தரால் கழுவப்பட்டவர்கள். அரசாங்கம் கொடுக்கிற இட ஒதுக்கீடை விட பரலோகம் உனக்கும் எனக்கும் ஒரு இட ஒதுக்கீடை வைத்திருக்கிறது. அந்த இடத்தை வேற யாருக்கும் பரலோகம் கொடுக்கவே கொடுக்காது. பரலோகம் உயர்த்த முடியாததையா எந்த அரசாங்கம் உயர்த்திற போது? சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபது வருஷம் ஆகி போச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் எழுபத்துக்கு தாண்டிட்டோம். இன்னும் ஜாதி ஒளிஞ்சிச்சா? இடஒதுக்கீடு ஒளிஞ்சிச்சா? எந்த கவர்மெண்ட்டையாவது ஒழிக்க முடிஞ்சிச்சா? யாராலையும் முடியாது. ஆனா உனக்கும் எனக்கும் என்னைக்கு இயேசுவை நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அன்னைக்கே கர்த்தர் உயர்வான இடத்துல கொண்டு போய் நம்மளை உட்கார வச்சுட்டார். ராஜாவுடைய பிள்ளைகளை மாத்திட்டாரு. எந்த கேஸ்டாலையும் எந்த இடஒதுக்கீடாலையும் ஸ்காலர்ஷிப்பாலையும் கிடைக்காத மேன்மைகளை அவருடைய வார்த்தை நமக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறது. கர்த்தர் நம்மளை உயர்த்தி கொண்டு போய் வச்சிருக்கிறார். மத்தவங்களை பத்தி பேசவே இல்லை, நீங்க தப்பா எடுத்துடக்கூடாது. நீங்க எப்ப இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வந்து விட்டீர்களோ நமக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கனும் என்றும் இல்லை, எதுவும் கிடையாது. இன்னைக்கு பிரசங்கம் பண்ற எத்தனையோ மேல உட்கார்ந்து இருக்கிற பெருந்தலைகள் இன்னும் ஜாதியை பார்த்துட்டு அலையுது. அதனால தான் இன்னைக்கும் ராஜாவுடைய பந்தியில அவங்க தீட்டுப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள். உங்களுக்கும் எனக்கும் ரத்தத்திலே இது இருக்கக்கூடாது. நான் வெறும் not only talking about the caste. எத்தனையோ இந்த மாதிரி காரியங்களை பிசாசு புகுத்தி வச்சிருக்கிறான் மூட பழக்க வழக்கம்ன்ற பேர்ல. ஏன் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு கூட எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நான் சொல்லுவேன், ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பிசாசு மேல ஒரு பயம் இருந்துச்சு, பிசாசுடைய மூட நம்பிக்கை இருந்துச்சு, அவங்களுடைய வழிமுறைகள் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாம் வச்சிருந்தாங்க. இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாச்சு. இப்போ அது எல்லாமே என்ன பண்ணிருக்கணும்? போயிருக்கணும், மாறி இருக்கணும். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பிசாசு வரக்கூடாதுன்னு சொல்லி தலைமாட்டிலையும் கால் மாட்டிலையும் செருப்பையும் தொடப்பக்கட்டையும் வச்சாங்க. இப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு பைபிள் இருக்கு தலைமாட்டில். கேட்டு பாருங்க, பிசாசு வரக்கூடாதான். பொருள் தான் மாறி இருக்கு, பிசாசினுடைய பயம் மாறல. எப்ப நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டையோ அப்பயே உன்னை பார்த்து தான் பிசாசு பயப்படணுமே ஒழிய, நீ இன்னும் பிசாசை பார்த்து பயப்படுறீன்னா உனக்கு இன்னும் அந்த போஜனத்துல பந்தியில உனக்கு இன்னும் தொடர்பு இருக்குன்னு அர்த்தம்.